மனைவி ஒழுங்காக அமைந்து விட்டால் அவர் வெற்றியாளராகவே பார்க்கப்படுகிறது. மனைவி சரியில்லாமல் ஆயிரக்கணக்கான மக்கள், ஆயிரக்கணக்கான ஆண்கள், லட்சக்கணக்கான ஆண்கள் அழுகுறாங்க. மனைவி மட்டும் ஒழுங்காக அமைந்து விட்டால் ஒருவருக்கு யோகம் என்று சொல்லப்படுகிறது. ஏன்னா மனைவி வைத்த பிறகுதான், மனைவி வந்த பிறகுதான் பாதி பேருக்கு வளர்ச்சி என்பது வரும், ஜோதிட ரீதியாக, ஜாதக ரீதியாக. ஆனால் மனைவி திறமைசாலியாக இருக்கணும், புத்திசாலியாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும்னு நிறைய ஆண்கள் எதிர்பார்க்குறாங்க. அதில் ஒரு சில ராசி பெண்கள் மனைவியாக அமைந்தால் யோகம், அதிர்ஷ்டம், நம்பிக்கை என்று சொல்லப்படுகிறது. கடகராசி, அதே போல் பார்த்திங்கன்னா சிம்ம ராசி, விருச்சிக ராசி, கன்னி ராசி, மீன ராசி, இந்த 5 ராசி பெண்கள் வாழ்க்கை துணையாக அமைந்து விட்டால் யோகம் என்று சொல்லப்படுகிறது.